Hi நண்பா, உங்களில் நான் உங்கள் ஆமாஸ் தமிழ். நம்ம பல படம் பார்க்குறோம். அந்த வரிசையில் ஒரு சில டயத்தில் ட்ரெண்டிங்கில் போகிற ட்ரைலர்ஸை நம்ம டீ கொடுவோம். அதில் இனிமேல் லோக்கி என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களாம்மா அப்படின்னு நம்ம லோக்கி செஞ்ச சம்பவங்கள்னு ஒன்று ஒரு வீடியோஸ் நான் போட்டிருக்கோம்.
Oh no.
அதை கடைசியில் எண்டு கார்டில் கொடுக்குறேன். இல்லைன்னா நீங்கள் என்னோடய சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் போய் கூட பாருங்கள். அந்த வரிசையில் இந்த படம் எனக்கு பெருசாக என்னை கேட்டால் பெருசாக உண்மையை சொல்லணும், கொஞ்சம் பொய் சொல்லணும்னா நல்லாவே இருக்குது. உண்மையை சொன்னால் இன்னும் நல்லாவே இருக்குது. என்னடா இந்த படத்தை ட்ரோல் எதுவும் பண்ண போறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நமக்கு படம் பார்க்குறதுல ரெண்டு மைண்ட் செட்டு நமக்கு இப்போ வளர்ந்துருக்கு. இந்த ஒரு வருஷமாக அந்த வந்திருக்கு. ஒன்று நார்மலான பர்சனோட மைண்ட் செட்டு, இன்னொன்று கொஞ்சம் மாற்றி யோசி சினிமா கிரிட்டிக் மைண்ட் செட். அந்த வரிசையில் நார்மல் மைண்ட் செட்டுக்கு இந்த படத்துக்கு நான் fan boy moment, cinema critic படத்துக்கு ஓ என்னொன்னா சரிப்பா பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மைண்ட் செட். ஃபஸ்ட் நம்ம நார்மல் மைண்ட் செட்டை ஓரம் வச்சுட்டு சினிமா கிரிட்டிக்கில் பார்க்கலாம். ARANMANAI 4
A few moments later.
trailer விட்டுருக்காங்க. இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த அரண்மனை படத்தோட கண்ணோட்டம் எப்படி நகர்ந்திருக்கு, சுந்தர்சி இன்ன வரைக்கும் இல்லாத ஒரு கதை, வித்தியாசமான ஒரு கதை, அந்த கதை இந்த கதை, இந்த ஒரு ஜானரை என்னெல்லாம் என்னப்பா பேய் பூதம் அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு, ஜனலாம் அட்டை பழசான ஜானரேப்பா, இன்னுமா சுந்தர்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பலர் சொல்கிற மத்தியில் இந்த படத்தை இதை எடுக்கிறதுக்கும் ஒரு பொறுமை வேணும், ஒரு மைண்ட் செட் வேணும். அந்த மைண்ட் செட்டு சுந்தர்சிக்கே இருக்குது. அதனால தான் ரொம்ப நாள் கழித்து திரும்பி ஒரு பேய் படத்தை நம்ம சுந்தர்சிட்ட எதிர்பார்க்க முடியும். இந்த அரண்மனை இந்த படத்தோட இந்த 1 2 3 4 மூணாவது படம் என்னமோ பண்ணி வச்சுருந்தானுங்க. ஆனால் என்ன, எனக்கு இது எல்லாமே ஃபேன் பை பிடிச்ச படங்கள். அரண்மனை பேய், சாரி கைஸ், கொஞ்சம் ரொம்பவே வளர்றேன். அரண்மனை இந்த படத்தோட ஃபஸ்ட்டு கதையோட கண்ணோட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பொண்ணு அந்த ஊரில் ஒரு சாமியாராக இருக்கா. அவள் அந்த ஊரில் இருக்க நகையை திருடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொலை பண்ணிடுறானுங்க. உண்மையாக அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர் தான் நகையை திருடிருப்பான். அவள் ஒரு கொஞ்சம் அந்த டோன்லேயும் பண்ணுறோமா, ஏன்னா நானே இருட்டில் தான் ஷூட் பண்ணுறேன், நமக்கு மனுஷங்களை பார்த்து தான் பயப்படுற மாதிரி இருக்குது.
ஒரு பிரேதாத்மாவாக மாறுது. அந்த பிரேதாத்மா பல ஆண்டுகளாக அதுக்கான காலத்துக்கு காத்திருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் அந்த அரண்மனையை திறந்து அந்த வாள்கள் குத்தப்பட்டு அதிலிருந்து ரத்தம் பீறிட அந்த பிரேதாத்மா வெளிவருது. இங்கே ஏதோ தப்பாக நடக்க போகுதுன்னு தூரத்தில் ஒரு சாமியார் சொல்லிட்டு ஓடி போகிறார். இது மாதிரி இந்த கதைகள் நடந்துகிட்டு இருக்க கடைசியில் அம்மாவு சரி பாட்டு கூட பாடக்கூடாத, காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அந்த பல ஊர்லேருந்து பல சிலைகள் கரைக்கப்பட அந்த சிலைகளோட அந்த புனித சக்தி பட்டு அந்த ஆவி அதில் அப்படியே காற்றோட காற்றா கரைஞ்சி போச்சு. ரெண்டாவது அதே மாதிரி கான்செப்டில் மெயினு இதே மாதிரி கான்செப்டில் தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டு இதே ஒரு ஃபார்மெட்டில் வேறு வேறு ஃபார்மேட்டில் அது அம்மன் சிலையை கரைச்சானுங்க. இது வந்து தீர்த்தம் பட்டு வந்துச்சு, தீர்த்தப்பட்டு அப்படியே லேசர் பீம் மாதிரி வந்துச்சு அப்படின்னு அப்படி ஒரு கதையை முடிச்சிருப்பாங்க. 3 கிராஃபிக்ஸ் என்னடா நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் என்னைய சொல்ல சொன்னுச்சு. இதில் என் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னான், ஏ மூணாவது படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னாப்பா ஹிப்ஹாப் அதையே நம்ம மியூசிக் போடாமல் போயிட்டாரு அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். இது ஃப்ரெண்டு சொன்னது. மூணோட கதையை எடுத்துக்கிட்டால் இது கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டோரி வைஸ் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருந்தாங்க. எப்படின்னா ஒரு காதலன் காதலி வந்து ஒரு ஊருக்கு ஒரு சாமியாரும் ஒரு மாந்திரிகவாதி இருக்கார். அந்த மாந்திரிகவாதி பரம்பரை பரம்பரையாக ஜமீன் குடும்பத்துக்கு சேவை செய்கிறவங்க. அந்த ஜமீன் ஒரு வாட்டி அந்த மந்திரவாதின்னு சொல்ல வந்துட்டு அந்த சாமியார் வீட்டுக்கு வந்துடுவாங்க. சாமியார் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வருவான். அந்த ஜமீன் வந்து அந்த பொண்ணோட நம்ம ஆண்ட்ரியா தான், ஆண்ட்ரியா மேலே ஆசைப்பட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் இவன் மறு கல்யாணம் பண்ணிக்குவான். இது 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 தெரியும் அவனுக்கு தெரியாது, அவங்க ஏற்கனவே மியூச்சுவலாக இணைஞ்சிட்டாங்க. அந்த குழந்தை வரும். அந்த குழந்தைய தான் வேலைக்காரன்ட்ட கொடுத்து வளர்க்க சொல்லிட்டு ஆண்ட்ரியாவை கொன்றுவான். அவள் ஆண்ட்ரியாவை கொன்னதோ என்னமோ நம்ம சாமியாரோட பையன் சும்மா இல்லாமல் ஓம் கிரீம் பீம் வந்துரு ஊ அது மாதிரி மந்திரம் போட்டு வர வச்சிருவான். வர வச்சதோ என்னமோ அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான் ஆண்ட்ரியா என் அஞ்சலடா மச்சாவ அது மாதிரி வரும்னு பார்த்தா மூஞ்சியெல்லாம் வவ்வாலா பிரேதாத்மா வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஓடுறான் ஒளியிறான் அப்படி இப்படின்னு பண்ணுறான். அது தொடர்ச்சியாக அந்த ஜெமீனை துரத்திக்கிட்டு வருது. நம்ம மந்திரவாதி ஒரு வழியாக அதை வந்து ஒரு கட்டுக்குள்ளே போட்டு அம்மனோட சிலைக்கு பின்னாடி ஒரு அந்த பாழடைஞ்ச ரூமில் கட்டி வைக்கிறாங்க. ரொம்ப நாள் கழித்து அந்த ரூமை திறக்கும்போது ஒன்றுமே இல்லை, காத்தோட காற்றா கரைஞ்சு போகுது. ஆனால் அது பழி வாங்க ஆரம்பிக்கிது. இதை தடுக்க அந்த அம்மனால் மட்டும்தான் முடியும்.
மலை மேலே ஒரு தீபம் ஏற்றப்பட்டு அந்த தீபத்தோட ஒளி பட்ட உடனே இங்கே கீழே முருகனுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படும். அந்த அம்மன் தான் அவங்களை காப்பாற்றணுன்னா இங்கே கிராஃபிக்ஸும் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு தீட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தீட்டி வச்சுருந்தானுங்க. கடைசியில் அந்த அம்மனே இறங்கி வந்து அந்த சிங்கம் வரும். சிங்கம் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சப்புன்னு அடி, உங்களுக்கு ஒரு சப்புன்னு அடி அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு சப்புன்னு ஒரு அடி அடிச்சோடனே அவங்க காற்றோட காற்றா அந்த ரெண்டு பிரேதாத்மாக்கள் கரைஞ்சு போயிடும். இந்த கான்செப்டில் கடைசியில் சுந்தர்சியா சேசிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னோடய குழந்தைய அந்த எப்படின்னா அந்த குழந்தைய வந்து கருவில் இருந்த ஒரு குழந்தையும் பேயாக மாறிடும். கருவில் இருந்த குழந்தையும் பேயாக மாறிடும். அப்படி ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்கும். இந்த கான்செப்ட் படி அந்த கருவில் இருந்த பேயுனா அதை பிடிக்க போகணுங்க. கடைசியில் எல்லாமே காற்றோட காற்றா கரைஞ்சி போயிடும். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது ARANMANAI 4ன்னு வந்து நிற்கிது. இந்த ARANMANAI 4ல் ஏதாச்சும் புதுசாக ஏதாச்சும் பண்ணுங்கப்பா அப்படின்னு எதிர்பார்த்தா வழக்கம் போல கதை மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த சுந்தர்சியோட தங்கச்சி அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அன்றைக்கி ஒரு நாள் காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே போனதோ என்னவோ அவர் அதிர்ச்சியில் செத்து போயிட்டார். அந்த அதிர்ச்சியில் அவனோட தங்கச்சி வந்து தமன்னா தூக்கில் தொங்கிட்டாங்க. கதைக்கு தான், நிஜத்தில் எதுவும் இல்லை, தூக்கில் தொங்கிட்டாங்க. நம்ம சுந்தர்சி வழக்கு போல் சிபிசிஐடி ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரி வந்துட்டு விசாரிக்கார். இதில் ஒரு கலெக்டராக இருக்கார். இதோட இதை வச்சுக்கிட்டு இதில் ஒரு புது கேரக்டர் கொண்டு வராங்க. எப்படின்னா எல்லாமே பேய் தானே ஒரு வேலையை பார்க்குது, பேய்க்கே ஒரு வேலையை பார்க்குற மாதிரி ஒரு மந்திரவாதி மாதிரி ஒரு கேரக்டர் வரான். அவன் வந்து தீய சக்திகள்லாம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிற அகோர அகோர சக்தி, தீய சக்திகள் என் கட்டுப்பாடு. ஏன்னா அந்த அருந்ததியை அந்த படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு காலையில். அது இந்த படங்கள்லாம் வச்சுக்கும்போது ஒரு இருங்க வந்துடுறேன். பேய் படத்துக்கு தமிழ் சினிமாவில் மோஸ்ட் இம்பேக்டட் வாண்டட் படம்னா பழைய படங்க. அந்த படம் பார்க்கும்போது அடியே பொம்மாயி அப்படிலாம் அந்த படம்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் அந்த கூஸ் பம்ப் இருக்குது தெரியுமா, அதோட இப்பயுப்புள்ள இருக்குது. எனக்கு சின்ன வயசில் ரொம்ப பயந்த படம், உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி படங்கள்லாம் அப்படி எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் கிளாசிக்கான மூவிஸ். இன்ன வரைக்கும் நான் இப்போ நம்ம 20 ஆகுது, எனக்கே பயமாக தான் இருக்குது. அந்தளவுக்கு நல்ல படங்கள் இருக்க மத்தியில் இது குறைன்னு சொல்ல மாட்டேன். இது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆன படங்கள் தான். ஆனால் அது ஒரு நல்ல ஒரு கனெக்டடு இருந்துச்சு. கிரின்ச்சு பண்ணுறானுங்க அப்படின்னு இல்லாமல் அது நல்லா புரிகிற கதை. இந்த வரிசையில் கிராஃபிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நான் ஹாலிவுட் படம்லாம் பார்க்குறேன். ஹாலிவுட் படம் அளவுக்கு சிஜி ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கதையில் ஃபோக்கஸ் பண்ண மாட்றாங்களோ அப்படின்னு தோணுது.
இதில் புதுசாக ஒரு சாமியார் வந்திருக்காரு. அவன் சாமியார் ஒருத்தன் வந்திருக்கான். அவன் தீய சக்தியை பிடிக்க பார்ப்பான், அதுக்குன்னு கொலை பண்ணுவான். அந்த பேய்க்கும் பேய்க்கும் சண்டை மாதிரி இவன் அந்த கெட்ட சாமியாருக்கும் கெட்ட பேய்க்கும் சண்டை. இப்போ நடுவில் யாராச்சும் ஒரு ஆள் ஒரு சாமியார் வந்து எல்லாரையும் அடக்கிடுவானுங்க. ஏதாச்சும் சாமி சிலையோட பவர் வந்து போயிடும். இது மாதிரி இல்லாமல் ஒரு ரொம்ப தூரம் சேசிங்கு, ஒரு ஹியூமனிட்டிக்கலாக கொஞ்சம் சயின்ஸாக கொஞ்சம் சேர்த்தா கூட கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக ஒர்க் பண்ணி ஒரு ஹிஸ்டாரிக்கலான மூமெண்ட்டு, ஒரு 7 மலைகள் கடந்து ஒரு கற்கள் வரப்பட்டது, அந்த கற்களோட ஒளிப்படம், அது மாதிரி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. ஆனால் இதில் என்ன ஹிப்ஹாப் ஆதி வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு, அப்போ நல்லா தான் இருக்கும்னு நம்ம நம்பலாம். இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளோட எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன, எனக்கு இந்த படம் நார்மல் மைண்ட் செட்டில் நான் ஆல் டைம் ஃபேவரெட்டில் இது நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த படம் எப்படி வரப்போகுது, என்ன ஆகப்போகுது அப்படிங்கிறது படம் வரும்போது கண்டிப்பாக அதை பற்றி பேசலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. சினிமா ரிலேட்டடான மூவி, சினிமா உலகத்தை ஒரு அலசு அலசலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் தட்டி விடுங்கப்பா. நம்ம ஃபேமிலி கொஞ்சம் பெருசாகவும் ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் வீடியோஸ் வந்து கொஞ்சம் டிலே கூட ஆகலாம். நம்ம கண்டென்ட்டுக்கு குவாலிட்டி ஃபோக்கஸ் பண்ணுறோம். எனக்கு டைமும் ஒரு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. முடிஞ்ச வரைக்கும் என்னால் வீடியோஸை போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் தட்டி விடுங்க. உங்கள் கமெண்ட்ஸை தெளிச்சு விடுங்க. இது உங்களால் உங்கள் எம்எஸ் தமிழன் சினிமா கிரிட்டிக்.